வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thamizharasan. அடுத்து இப்போது வந்து நம்ம வந்து என்ன காணொலி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இன்னைக்கு நான் ஒரு ஃபீல்டுக்கு போனேன். அப்போ வந்து சமவெளியில், அதாவது ஒரு விவசாயி வந்து சமவெளியில் ஒரு மிளகு, அதாவது மிளகு பயிர் பண்ணியிருந்தார். எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது, என்ன இது அது சமவெளியில் மிளகு பண்ணியிருக்கிறாரே அப்படின்ற மாதிரி ஒரு இதாக இருந்தது. மலையில தான் நம்ம அதிகமாக வந்து பரவலாக நம்ம மலையில தான் பார்த்து
மிளகை வந்து இந்த முந்திரி மரத்தில் முந்திரி மரத்தில் அழகாக ஏற்றிருக்கிறார் ஏற்றிருக்கிறாரு. அடுத்தது படம் அப்படியே ச பை சைட்லேயும் தரையிலையும் அழகாக படர்ந்துருக்கு. அந்த இலைகள் விழும்போது அது வந்து மூடாக்காயிடுது. அந்த மிளகுனுடைய கொடிக்கு மூடாக்காயிடுது, அந்த முந்திரியினுடைய வேர் பகுதிகளுக்கும் மூடாக்காயிடுது. அப்படிங்கும்போது இங்கே இருக்கிற நீர் நீர் வந்து ஆவியாகிறது தடுக்குது. அப்போது நீர் வந்து ஆவியாகிறது தடுக்குது. அப்போது இங்கே ஈரப்பதம் ஈரப்பதம் வந்து இருந்துக்கினே இருக்கு இருக்கு ஏன் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இலைதழைகள் விழுறதுனால. அது இல்லாமல் அந்த மிளகுக்கும் அந்த மிளகுக்கும் நல்ல ஒரு ஈரப்பதமான சூழ்நிலை கிடைக்குது. அதனால் வந்து நல்லாவே வந்து மிளகு நல்லா எடுக்கிறாரு.
நன்றி, வணக்கம் நண்பர்களே. இதனுடைய முழு காணொலி வந்து கீழே லிங்க்ல கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி உள்ளார போயிட்டு முழு தகவலையும் தெரிந்து கொள்ளுங்கள்.